வணக்கம், good morning. MAS Rainman Venkatesh Rainman ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை அனுமானம் 1 மார்ச் 2025 உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்விட மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது இலங்கைக்கு வடகிழக்காக இருந்தது, இப்போ கொஞ்சம் நகர்ந்து தென்கிழக்காக நகர்ந்து ஈக்குவட்டேரியல் வாட்டர்ஸ்னு சொல்லக்கூடிய பூமத்திய ரேகை ஒட்டிய பகுதிகளை நோக்கி மேற்காக பயணித்து வருகிறது. இதன் காரணமாக கன்வர்ஜென்ஸ் சொல்லக்கூடிய காற்று குவிதல், கிழக்கு திசை காற்றினுடைய காற்று குவிதல் தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளில் இன்றும் காணப்படுகிறது. குறிப்பாக இன்று தென் தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் இந்த காற்று குவிதல் காரணமாக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அடுத்த 2 நாட்களுக்கு தொடரக்கூடிய மழை 3ஆம் தேதிக்கு பிறகு இந்த மழை முற்றிலும் விலகக்கூடும். அடுத்த சுற்று மழையானது வரக்கூடிய 12, 13, 14, 15 தேதிகளில் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மழையும் தென் தமிழகத்திற்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மழையை தரப்போகிறது அப்படிங்கிறது நம்ம மிக முக்கியமாக கவனிக்கணும். இதற்கு நடுவில் இது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, MJO மற்றும் ER வேவ், அந்த இரண்டு சுழற்சிகள் ரெட் மார்க் போட்டிருக்கேன். ஸோ இது காரணம் ER வேவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஈக்குவட்டரியல் ரோஸ்பி வேவ், MJO wave, அது மட்டும் இல்லாமல் கெல்வின் அப்படின்னு கூடிய அமைப்பும் காணப்படுகிறது. இந்த நிகழ்வு சற்று விலகியதற்கு பின்பாக கேரள பகுதிகளில் தண்டர்ஸ்டாம் சொல்லக்கூடிய வெப்பச்சலன மழை உருவாக இருக்கிறது அப்படிங்கிறதும் இதன் விளைவு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து 24 மணி நேரத்திற்கு மழை வாய்ப்பை பொறுத்தவரையும் டெல்டா மாவட்டங்களில் காரைக்கால், நாகை, மாயவரம், சீர்காழி, திருவாரூர் மற்றும் தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, தேனி, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பரவலாக இன்றும் மிதமானது முதல் கனமழை பல பகுதிகளில் பதிவாகும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய தென்காசி, மாஞ்சோலை மாவட்டங்களிலேயும் விருதுநகரின் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும் கனமழைக்கான வாய்ப்புகள் இன்று அதிகம் தென்படுகிறது. சில பகுதிகள் தூத்துக்குடி கடலோர மாவட்டங்கள் மற்றும் திருநெல்வேலியின் நகர பகுதிகள் சில பகுதிகளிலும் இன்று மிதமானது முதல் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும் என்று நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் தென் கேரளாவில் பெரும்பாலும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய இடுக்கி, பத்தனம்திட்டா, கொல்லம் மற்றும் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் பரவலாக இன்று மிதமானது முதல் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி பாண்டிச்சேரி, விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர், கரூர், நாமக்கல், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் மேகமூட்டத்துடன் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். வட தமிழகம், Chennai உள்பட உட்புற மாவட்டங்களில் வாய்ப்புகள் சற்று குறைவுன்னு தான் சொல்லலாம். தூறல் சாரல் மழை மட்டுமே வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி பெரிய வாய்ப்புகள் வட தமிழகத்தில் இருக்க வாய்ப்பில்லை. இதுதான் இன்றைய வானிலை அமைப்பினுடைய சுருக்கமான பதிவு. மீண்டும் அடுத்த காணொலி நாளை காலையில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.